Sir, sir.
Sir, நீ துரோகம் கேட்ட போய். போட்றா கேட்ட போய்.
Okay sir.
இல்ல, நீங்க அந்த பணத்தை எப்ப கொடுக்குறீங்க? நான் ரெக்கார்ட் பண்ணி உட்காந்து நான் ரெக்கார்ட் பண்ணேன். நீங்க ரோடு போடுறதுக்காக வாங்கின 25,000 ரூபாய் எப்ப கொடுக்குறீங்க?
Tirupattur மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே லஞ்ச பணத்தை திருப்பிக் கொடுக்க முடியாத கிராம நிர்வாக அதிகாரி ஒருவர் ஆசிரியரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாக கூறி வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அரசுக்கு சொந்தமான இடத்தில் சாலை அமைத்து தருவதாக கூறி சிவாஜி என்பவரிடம் 25,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அதிகாரி மாணிக்கம் என்பவர் லஞ்சம் பெற்றதாக புகார் எழுந்தது.
இதை விட எனக்கு செஞ்ச துரோகம் என்ன? இந்த மாதிரி எல்லாம் யாரும் நான் வந்து எவ்வளவு நண்பன், உன்னை நண்பனா ஏத்து எவ்வளவு நம்பணும். பணத்துக்காக இல்லையா? பணம் என்னங்க? பணம், பணம், பணம் வருதா அப்படின்னா எவ்வளவு எத்தனை கோடி சம்பாதிச்சு பண்ண?
சார், சொன்னாங்க சார், 10 நிமிஷம் வந்துடுங்க சார். சார், 10 நிமிஷம் வந்துடுங்க சார்.
போலீஸ் வருது.
சார், சொன்னாங்க.
இந்த பாருங்க, நீங்க அதெல்லாம் வேணாம்.
சார், சொன்னா கேளு சார். சார், 10 நிமிஷம் சார். சார், 10 நிமிஷம்.
சார், நீங்க
சார், 10 நிமிஷம் சார், 10 நிமிஷம் எனக்கு போதும் சார்.
உட்காருங்க நீங்க.
சார், 10 நிமிஷம் சார், எனக்கு போதும் சார். சார், Sir, sir.
அதெல்லாம் வராது. உன்னை நம்ப நான் தயாரா இல்லை.
சார், 10 நிமிஷம் சார், வீட்டுக்கு மட்டும் போதும் சார்.
நம்ப நான் தயாரா
சார், சொன்னா கேளு சார், வேணாம் சார்,
நான் நம்ப தயாரா இல்லை உன்னை.
சார், சார்,
முதல்ல இந்த பாருங்க, உன் நலன் தான் முக்கியம்.
சார், 10 நிமிஷம்.
ஏன் கழுத்தா இருக்கா இல்லையா?
சார், 10 நிமிஷம்.
கழுத்தா இருக்கா இல்லையா?
ரஜினி பாபு கொடுங்க.
நான்லாம் இங்கே வரல சார். நீங்கள் அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க சார். நான் வேறு எதுவும் பேசல சார்.
இல்லை சார்.
சொல்லிட்டு போங்க. நீ சொல்லிட்டு போய் ஐயா, நான் கூட அனுப்புறேன். சொல்லுங்க.
எத்தனை வருஷம் இங்கே இருக்கிறேன் சார், எத்தனை வருஷம் சொல்கிறேன் சார்.
நீ வீடியோ எடு, வீடியோ எடு.
சார்.
இல்ல, நீங்க அந்த பணத்தை எப்ப கொடுக்குறீங்க? நான் ரெக்கார்ட் பண்ணி உட்காந்து நான் ரெக்கார்ட் பண்ணேன். நீங்க ரோடு போடுறதுக்காக வாங்கின 25,000 ரூபாய் எப்ப கொடுக்குறீங்க?
ஏம்மா, போன் தான் எடுமா சீக்கிரம். இந்த சார் கிட்ட சிவாஜி சார் கிட்ட இருக்கிறோமா. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ரெக்கார்ட் பண்ணு நீங்க.
பண்ணிட்டு இருக்கேன் சார்.
நீங்க சொல்லுங்க சார். இப்ப நீங்க ரோடு போடுறதுக்கு வாங்கின 25,000 ரூபாயை ரஜினி கிட்ட நீங்க ரோடு போடல, நீங்க லஞ்சமா வாங்கிக்கினீங்க, அந்த காசை திருப்பி கொடுக்கல, நீங்க சொல்லாம கொள்ளாம டிரான்ஸ்ஃபர்ல போயிட்டீங்க, அந்த செய்தி சொல்லல. சொல்லுங்க சார். இப்படி திரும்புங்க மாணிக்கம், இப்படி திரும்புங்க. நீங்க வீடியோ கிட்ட திரும்புங்க, வீடியோ கிட்ட திரும்புங்க நீங்க.
அந்த பணத்தை எப்ப கொடுக்குறீங்க சொல்லுங்க சார். இப்ப நான் கேட்கறேன், பணத்தை எப்ப கொடுக்குறீங்க சொல்லுங்க. அந்த பணத்தை எப்ப கொடுக்குறீங்க சொல்லுங்க. சொல்றீங்களா? விஜிலன்ஸ் வர வைக்கட்டுமா சார்? நான் கேட்கறேன்ல, உங்களுக்கு காது கேக்குதா? பணத்தை நீ வாங்கிக்க, லஞ்சமா வாங்கிக்கிற பணத்தை எப்ப கொடுக்குறீங்க சொல்லுங்க. சொல்லுங்க சார், எப்ப நீங்க சொல்லுங்க. வாய் திறந்து சொல்லுங்க சார். நீங்க அமைதியா இருந்தாலே வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க அமைதியா இருந்தாலும் வாங்கிக்கிற மாதிரி தான்.
சரிம்மா.
25,000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிற பணத்தை இங்க கொடுத்துட்டு போங்க, அவ்வளவுதான்.